ஹலோ கைஸ், நான் இப்போ வந்து சென்னையில் இருக்கேன். நான் வந்து பரமக்குடியில் இல்லை. நான் சென்னையில் வந்து அதிகமாக நோட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல எல்லாம் இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து காலையில் ஒரு அஞ்சு மணி நாலு மணிக்கு காலைல எந்திரிச்சு நம்மளுக்கு முன்னாடியே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் சென்னையை பொறுத்தவரை நான் நைட் ரெண்டு மணி ஒரு மணி மதியம் ஒரு பன்னெண்டு மணி இந்த மாதிரி டயத்துல எல்லாம் நான் வந்து வெளியே பார்க்கும்போது நைட்டு மிட் நைட்ல கூட கையில ஒரு விளக்கமாறோ இல்லை ஏதாவது ஒரு கிளீன் பண்றதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்ஸை வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தூய்மை பணியாளர்களை, அதாவது கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, இவங்களை ஃபுல்லாவே பிரைவேட்ல வந்து நாங்க வந்து அதாவது கான்ட்ராக்ட் அடிப்படையில மாத்த போறோம் அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. அதுக்கு இப்ப சென்னையில தூய்மை பணியாளர்கள் ஃபுல்லா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவனுக்கு கவர்மெண்ட் வேலை அப்படின்றது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுல ஒரு பெண்மணி, எனக்கு வந்து நாற்பதுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு, நான் நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வருஷமா நான் இந்த வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். சென்னையை ஃபுல்லா நான் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்த்து தூய்மையா வச்சுக்கிட்டேன். இப்ப என்னை வந்து பிரைவேட்ல தூக்கி போடுறாங்க. இப்படி பிரைவேட்ல தூக்கி போடுறதுனால என்னென்ன பிரச்சனை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து லீவ் எடுத்தா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பிரைவேட் காரன்ட்ட போயிருச்சுன்னா அவனும் அவன் சொல்றதான் சட்டம், நான் சொல்றதா ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுவான். எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து ஆஹ் தூய்மை பாரத இந்தியா திட்டம் அப்படின்ற மாதிரி ஸ்வச் பாரத் மிஷன் அப்படின்னு மோடி ஒரு அறிமுகப்படுத்தின அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்ற மாதிரி நீங்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது ஒரு ரீசெண்டா தான் அந்த விஷயத்தெல்லாம் மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வேலை பார்க்கறது. நான் வந்து அதுல சூப்பர்வைசரா இருந்திருக்கேன். அவங்க டுவெண்ட்டி ஃபோர் அதாவது என்ன சொல்றது காலையில ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு எனக்கு நான் சூப்பர்வைசரா இருக்கேன், எனக்கு முன்னாடி அவங்க வேலைக்கு போயிருவாங்க. இந்த மாதிரி வேலை பார்த்துருப்பாங்க. அவங்களோட சம்பளம் வந்து பேசிக்கா எவ்வளவு இருக்குன்னா பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் வரை இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும். சோ அதே மாதிரி இப்ப இந்த பணி நிரந்தரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கள ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு ரூல்ஸுக்கு கீழே வந்து கொண்டாந்துட்டா நாங்க எப்படி வந்து எங்களோட குடும்பத்தை வந்து சர்வே பண்ணுவோம், எங்களுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இதுல இருந்து கட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது எனக்கு துளி அளவு கூட ஏத்துக்கவே முடியல. இதுல ஆகஸ்ட் போர்டீன் நேத்து வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க தூய்மை பணியாளர்கள். சோ இவங்களுக்கு போராட்டம் பண்ணக்கூடாது, நாளைக்கு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம இந்தியா நாட்டோட சுதந்திர தின விழா அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சுதந்திர தினம் வருது, அதனால இந்த இடத்துல நீங்க இது போராட்டம் பண்ணக்கூடாது, உடனே இந்த இடத்த விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து எந்த விதத்துல நியாயம்? தமிழ்நாட்டுல இந்தியால உள்ள ஒரு குடிமகன் சுதந்திரமா அவனோட உரிமையை கூட கேட்க முடியல, இந்த நாட்டுல சுதந்திர தின விழா வந்து ஒரு கேடா அப்படின்ற மாதிரிதான் என்னோட கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய நியூஸ் சேனல் அவங்களும் இந்த விஷயத்தை வந்து அப்படியே என்ன சொல்றது ஃபாலோ பண்ணவே இல்லை. நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? இப்ப குடும்பத்தோட உட்காந்து கூலி பணம் பாத்துக்கிட்டு இருக்காரு. இங்க கூலியா வேலை பார்க்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கான ஒரு என்ன சொல்றது அவங்களுக்கான உரிமையை வந்து கேக்குறாங்க. அந்த உரிமையை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியல. கூலி படம் ஒரு கேடா. லோகேஷ் கனகராஜோட நின்று ஃபேமிலியா போட்டோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு.
கூலி மக்கள், தமிழ்நாட்டுல கூலி மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து கூலி படம் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம நாட்டோட முதலமைச்சர். இதெல்லாம் பாருங்க. அப்ப தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு சாதாரண குடிமகனோட ஒரு நிலைமை என்ன, கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு மக்களோட நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி இருக்கு. நம்ம ஜல்லிக்கட்டுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ண மாதிரி இந்த மாதிரி கூலி வேலை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சேர்ந்து நம்ம ஒரு போராட்டம் பண்ணுனா மட்டும்தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும். இப்ப இதுக்குள்ளே நான் ஒரு கன்க்ளூஷன் சொல்றேனே, இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, கொஞ்ச நாள்ல போராட்டம் பண்ணுவாங்க, அவங்களுக்கான நீதி வந்து கொஞ்சம் கூட கிடைக்கவே கிடைக்காது. சாரி எனக்கு வந்து ரொம்ப வேர்க்குது. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்காது. உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்ச நாள்ல கத்தி கத்தி பார்ப்பாங்க, அவங்களுக்கு நீதி கிடைக்காதனால உடனே இந்த போராட்டத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு சரி நம்மளுக்கு அவ்வளவுதான், வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி போயிருவாங்க. சோ திரும்ப அவங்களோட நிலைமை என்ன, ஒரு பிரைவேட் காரன்ட்ட போய் வேலை பார்ப்பான். அவன் வந்து நினைச்சான்னா அவங்கள பிடிக்கலைன்னா கூட வேலையை விட்டு தூக்க முடியும். எடுத்துக்காட்டுக்கு நான் அப்படிதான் வேலையை விட்டு தூக்கப்பட்டேன். நான் ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன் கான்ட்ராக்ட்ல. அதுக்கப்புறம் நான் என் கான்ட்ராக்ட் வந்து அஞ்சு வருஷம் முடிஞ்சு அடுத்து அதே கான்ட்ராக்ட்காரன் அவனோட இன்க்ரீஸ் பண்ண, அவனோட கான்ட்ராக்ட் பீரியடை இன்க்ரீஸ் பண்ணான். என்ன பண்ணான் தெரியுமா? நான் பரமுக்குள்ள வேலை பார்த்தேன். அங்க வந்து அரசியல் மாறுனதுனால அந்த புதுசா வந்த அரசியல் கட்சி தலைவர் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, அவனுக்கு பிடிச்ச ஆளுகளா இந்த கான்ட்ராக்ட்ல வேலை பார்க்கறதுக்கும் காசை வாங்கிட்டு அவங்களுக்கு புதுசா வேலையை போட்டா நான் வந்து தெருவுல நின்னேன். ஏன்னா வேலை இல்லாம எங்க கிட்டத்தட்ட நாங்க ஒரு பத்து பேர் வேலையை விட்டு வெளியே வந்தோம். சோ இந்த மாதிரி அரசியல் நடக்குது. அவன் வந்து கான்ட்ராக்ட்ல இந்த மாதிரி வேலைகளை போடுறான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், கான்ட்ராக்ட்ல வேலை பார்க்க கான்ட்ராக்ட்ல எடுக்கிறவன் காசு வாங்கிட்டு அந்த வேலையை போடுறான். சம்பளமும் முழுசா கொடுக்க மாட்டான், அதுலயும் பாதி சம்பளம் தான் கொடுப்பான். இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனோட பிரைவேட்ல வேலை பார்த்தா, கான்ட்ராக்ட் பீரியட்ல வேலை பார்த்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள்லாம் என்னால சமாளிக்க முடியாது, ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக தூய்மை பணியாளர்கள் வந்து இப்ப வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதெல்லாம் கன்சிடரே பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய நியூஸ் சேனல்லாம் இதை வந்து ஒரு விஷயமாவே சொ- பேச மாட்டாங்க. அதனாலதான் நான் பேசினேன். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஒரே ஒரு விஷயம் பண்ணா போதும். என்னோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த விஷயமே தெரியாம சென்னை மக்கள் கூட இந்த விஷயமா தெரியல. இப்ப சென்னையில நான் வந்து என்னோட ரிலேட்டிவோட வீட்டுல இருக்கேன். அந்த பொண்ணு கூட தெரியல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இங்க சென்னையில நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.